அடிச்சிருச்சு கைஸ், போடு, வேற level. Oh my god. Hi guys, நான் உங்கள் பிஜி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இந்தோனேஷியா சர்வர் தான் கைஸ் இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில யூனிவர்சல் ரிங் டோக்கன் இருக்குது. மிஸ்ட்ரி ஷாப்பில் வந்து டிஸ்கவுண்ட்டில் விட்டுருந்தாங்க, அதை வந்து வாங்கி வச்சிருக்கேன். 60 என்னமோ இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ எந்த ஒரு பண்டிலுக்காகனா இந்த ஒரு பண்டிலுக்காக தான் இந்த இன்ஃபினிட்டி கண்டக்டர் பண்டில் 8 anniversary ஸ்பெஷலாக விட்டுருந்தது. இதில் வந்து நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 5 ஸ்பின்னை போட்டுடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசிக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு டோக்கன் தான் அடிக்கும். இந்த மாதிரி ஈவெண்ட்ஸில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு ஒரு டோக்கன் அடிக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிசயமாக 3 டோக்கன் அடிச்சிருக்கு. ஆமாம், 2 வாட்டி 3 டோக்கன் அடிச்சிருக்கு. அடுத்து 5 ஸ்பின்னை போட்டுடலாம். 5 ஸ்பின்னில் நான் சொல்லலை, கரெக்டாக ஒரு ஒரு டோக்கனில் தான் அடிக்கும். 3 3 டோக்கன் அடிச்சிருக்கு, பரவாயில்ல. அடுத்து ஒரு 5 ஸ்பின்னு, 5 ஸ்பின்னு, 5 ஸ்பின்னு, 5 ஸ்பின்னு, 3 டோக்கனு, ஒரு டோக்கனு, அந்த இது மட்டும் தான் அடிக்குது. அடுத்து 5 ஸ்பின்னு. டே பண்டில் கொடுங்கடா படக்குன்னு. 20 டோக்கன் அடிச்சிருச்சு. 2 வாட்டி 20 டோக்கனு. ஆமாம் கைஸ், 2 வாட்டி 20 டோக்கன் அடிச்சிருச்சு. ஆனால் இவங்க டோக்கனை வச்சுனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். ஆனால் பண்டில் நம்மளுக்கு இதிலே அடிச்சிச்சுன்னா லக்கு. 20 டோக்கன் அடிச்சிருக்கு, பரவாயில்ல. 20 டோக்கன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பண்டில் கொடுங்கடா படக்குன்னு. Bundle bundle bundle. சுற்றி சுற்றி டோக்கன் தான் கொடுக்குறாங்க தவிர பண்டில் பக்கமே போக மாட்டேங்குது. ரெண்டே ரெண்டு பண்டில் மட்டும் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. அடிச்சிருச்சு கைஸ், போடு, வேற level. Oh my god, finally இந்த பண்டில் நம்ம எடுத்தாச்சு. ஆஹா, சூப்பராக இருக்குது கைஸ். இந்த பண்டில் நல்லா எஃபெக்ட்லாம் வந்துக்கிட்டு. ஸோ இது வந்து நல்லா இருக்குது, இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதை லாஸ்ட்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபீமேல் பண்டில் இருக்குது, அதையும் நம்ம கேட்சப் பண்ணிடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் ரிங் டோக்கன் இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் போல். அதனால் பார்த்தீங்கன்னா இதே மிச்சம் இதையே வந்து சுற்ற விட்டுறலாம். 15 டோக்கன் 10 டோக்கன் இருக்குது. இப்போ எப்படியும் ஃபீமேல் பண்டில் எனக்கு தேவையில்லை, இருந்தாலும் வந்து இந்த டோக்கனை இதில் தான் ஸ்பின் பண்ண முடியும்னு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதிலே ஸ்பின் பண்ணி முடிச்சு விட்ருவோம். டோக்கனாச்சும் கிடைக்கும் அந்த ரீடம் பண்ணுறதுக்கு. அடுத்து லாஸ்ட்டு ஸ்பின்னு கைஸ். லாஸ்ட்டு ஸ்பின்னில் ஃபீமேல். ஆமாம் கைஸ், ஃபீமேல் பண்டில் அடிச்சிட்டு இங்கே பாருங்கள் லக்கை. ஃபீமேல் பண்டில் 20 20 டோக்கனு, 40 டோக்கனு. அப்புறம் ஒரு ஃபீமேல் பண்டில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 46 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபீமேல் பண்டில் கொடுத்துருக்காங்க. வேறு மாதிரி 186 டோக்கன் இருக்குது அந்த ரீடம் பண்ணுற டோக்கனு. இதில் வந்து எதுவுமே வாங்க முடியாது, எல்லாமே வந்து டம்மியாக தான் இருக்குது. So finally we got female and male bundle. இந்த இன்ஃபினிட்டி கண்டக்டர் பண்டில் வந்து எடுத்தாச்சு. இதை வந்து எக்யூப் பண்ணி பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. இந்த இருக்குது பாருங்கள், ரெண்டுமே எடுத்தாச்சு. இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், வேறு மாதிரி இருக்குது, எக்யூப் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஃபீமேல் பண்டில் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த பண்டில் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் ஓவராலாக பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாட்டா.